ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome back to my channel. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனாலே எல்லார் வீட்டு மாடியிலையுமே நம்ம வெரைட்டி வெரைட்டியாக வத்தலெல்லாம் வந்து காய போட்டிருப்போம். கத்திரிக்காய் வத்தல், வெண்டைக்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல், அது மாதிரி அரிசி வத்தல், கூழ் வத்தல், நிறைய டைப்பில் வந்து வத்தல் இருக்குது. அதுக்கான ஒரு டைம் தான் வந்து இந்த வெயில் காலம். அதில் இன்றைக்கி ஒரு டைப்பான வடகம் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது செய்யறதுக்கு ஒரு டம்ளர் நிறச்சி பச்சரிசி வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து பச்சரிசியில் தான் இந்த கூழ் வத்தல் செஞ்சால் நல்லாயிருக்கும், நான் வரவும் செய்யும். பச்சரிசியை ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு அதை மிக்சியில், அப்படி இல்லைன்னா நிறைய இருந்ததுன்னா நம்ம கிரைண்டரில் கூட ஆட்டி எடுத்துக்கலாம். மிக்சியில் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். உங்களோட காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பச்சை மிளகாயும் சேர்த்திட்டு நல்லா நைஸ் மாவாக அரைச்சி எடுத்துட்டு நல்லா அகலமான அப்படி இல்லைன்னா ஆழமான நம்ம பாத்திரம் தான் எடுக்கணும். ஏன்னா அது வந்து கொதிக்கிறதுக்கும் அதே மாதிரி நம்ம நல்லா கிண்டி விடுறதுக்கும் வசதியாக இருக்கும். அதனால தான் நல்லா ஆழமாக அகலமாக உள்ள பாத்திரம் எடுத்துட்டு இதில் நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதில் ஆறு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்திக்கணும். சேர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவையும் அதில் சேர்த்தி நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போவே தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்திக்கலாம். இந்த அரிசி வந்துட்டு தண்ணி கூட நம்ம எவ்வளோதான் சேர்த்தனம்னாலுமே ஒரு கா மணிக்கூர்லேயே வந்து நல்லா கெட்டியாக தொடங்கிரும். அரிசியோட தன்மையே வந்து நல்லா கெட்டியாகிறது தான். நீங்கள் இவ்வளோ தண்ணி ஊற்றுறதுனால நினைக்காதீங்க. அந்த அரிசி வேகிறதுக்கும் அந்த டைமிங்கும் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் நேரம் இழக்கிறதுக்குள்ளேயுமே நல்லா கெட்டியாக தொடங்கிருச்சு. இது எப்படி நமக்கு பதம் தெரியும்னா, நம்ம கரண்டியை வச்சு இப்படி எடுக்கும்போது அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்து அந்த கூழ் வரும். அப்போ வந்து இதோட பதம் வந்து கரெக்டாயிரும். ரொம்ப கெட்டியாக விட்டோம்னாலும் ஆறும்போது பின்னே நல்லா கெட்டியாகிரும். அதனால் நம்ம இப்படி எடுத்து ஊற்றும் போது ரவுண்ட் ரவுண்டாக கீழே விழுகுதான்னு மட்டும் அந்த பதம் பார்த்துக்கிட்டோன்னா போதும். அதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து எடுத்துக்குவோம். பிளாஸ்டிக் கவராக இருக்கும்போது நம்மளுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே இதை விட கொஞ்சம் கெட்டியாக செஞ்சோம்னா முறுக்கு மரத்தில் கூட இதை வந்து செஞ்சு விடலாம். இப்போ நான் இந்த கவரில் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு ஒரு கார்னரில் கட் பண்ணி நல்லா ஒயிட் கிளாத்துக்கு அடியில் ஏதாவது ஒரு சாக்கோ அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக்கில் ஏதாவது இருக்கிறது கீழே கவர் மாதிரி விரிச்சிட்டு அதுக்கு மேலே நல்லா ஒயிட் கலர் கிளாத்தும் விரிச்சிட்டு இது மாதிரி கார்னரில் கட் பண்ணிவிட்டு நல்லா எடுத்து இழுத்து இழுத்து விட்டோம்னாலே நீட்டாக நல்லா குச்சி மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாகவே செஞ்சு முடிச்சாச்சு. நான் ஒரே ஒரு டம்ளர் தான் அரிசி போட்டிருந்தேன். அதுக்கே பார்த்திங்கன்னா இந்த அளவு வந்திருக்குது. இனியும் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது. அதை வந்து ஒரு தட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இது வந்து எடுத்து விட்டுருந்தேன்.
துணியில் இருக்கிறது வந்து இனி ஒரு நாள் கூட நல்லா காயணும். இது தட்டுங்கிறதுனால வேகம் வந்து காஞ்சிருச்சு. அதை தான் இப்போ வீடியோவில் வந்து காமிச்சிட்ருக்கிறேன். நல்லா குச்சி குச்சியாக இருக்கும். அதை நம்ம வந்து சைஸுக்கு ஏற்றுற மாதிரி நல்லா கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா துண்டில் இருக்கிறது வேகம் வராது. அது வந்து நல்லா தண்ணி தெளித்து எடுத்துகிட்டு இன்னொரு நாள் கூட காய வச்சோம்னா அது வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தட்டுலேருந்து எடுத்தது இவ்வளோ கிடச்சிருக்குது. இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணி காமிக்கிறேன். இதை ஃப்ரை பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம வீட்டில் எந்த பொரியல் எதுவுமே தேவைப்படாது. அந்தளவு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட ஹெல்த்தையும் இது வந்து எந்த விதத்துலேயும் பாதிக்காது. ஏன்னா இது வந்து நம்ம நேச்சுரலாக செஞ்சு சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவோ இல்லை கலரோ எதுவுமே இதில் வந்து டேஸ்ட் மேக்கரோ எதுவும் சேர்த்துறதில்ல. அப்படியே அரிசியை நம்ம கூழ் காய்ச்சி அதை வந்து காய போட்டு தானே ஃப்ரை பண்ணுறோம். இதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரை பண்ணி எடுத்ததுமே நல்லாயிருக்கும், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கும். கொஞ்சம் தான் சேர்த்துனேன், ஆனால் அது நிறைய குவான்டிட்டி வந்து கிடச்சிது. நல்லாவே பொறு பொறு பொறுன்னு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.